பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக வித்தனோலைடு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிக அளவில் இருக்குது. இது என்ன செய்யும்னா நம்ம உடம்புல எந்த வகை புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். உங்களில் யாருக்காவது புற்றுநோய் இருக்குது, கீமோதெரப்பி எடுத்துகிட்டு இருக்கீங்க, அது மாதிரியான சிகிச்சை போயிட்டு இருக்கு அப்படின்னா கூட வைட்டமின் B3 அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்து கூடவே கால்சியம் ஊட்டச்சத்து, இது ரெண்டுமே என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா நம்ம எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்து பிற்காலத்தில் ஆர்த்ரைட்டிஸ் அப்படி இல்லைன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். மூட்டு வலி இருக்குது அப்படின்னா மூட்டு வலி கூடவே மூட்டு பகுதியில் வீக்கம் இருக்குது அப்படின்னா வலி வீக்கம் ரெண்டுத்தையுமே பார்த்தா இயற்கையாகவே கம்மி பண்ணிடும். இப்போ இல்லை ஒரு சிலருக்கு பார்த்தா உடம்புல கட்டி இருக்கும், அந்த கட்டி நாள் பட்டு கரையாமல் அப்படியே இருக்கும் இல்லையா, அப்படி இருக்கவங்களாம் என்ன செய்யலாம், இந்த சொடக்கு தக்காளி செடியோட இலைகள் நீங்கள் எவ்வளோ இலை எடுக்கிறீங்களோ, ஒரு கைப்பிடி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு சம அளவு இந்த சொடக்கு தக்காளி பழம் எடுத்துக்கணும், அதுக்கு சம அளவில் மஞ்சள் எடுத்துக்கணும். சொடக்கு தக்காளி பழம், இலை கூடவே மஞ்சள், இது மூணுத்தையும் நல்லா திக்காக அரைத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைத்துக்கோங்க. அரைத்து விழுது மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைத்து எடுத்துக்கலாம், அம்மி இருக்குன்னா அம்மியிலே நல்லா திக்காக அரைத்து விழுது மாதிரி எடுத்துக்கலாம். இதை உங்கள் உடம்புல கட்டி எங்கே இருக்கோ அதுக்கு மேலே எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் மாதிரி தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு 2 வாட்டின்னு 10 நாட்கள் வரைக்கும் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் தடவிட்டே வந்தீங்கன்னா கட்டி மேலே கட்டி சீக்கிரமே நாளடைவில் கம்மியாகிறதோட மட்டும் கிடையாது, கட்டினால. வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் சொடக்கு தக்காளி தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியும், ரொம்ப குறிப்பாக இந்த சொடக்கு தக்காளியில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்து இருக்குன்றதை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். இந்த சொடக்கு தக்காளி அப்படின்றது இந்த செடியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு பை ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். குட்டியாக இருக்கக்கூடிய அந்த பையை உடைக்கும் போது நம்ம கை விரல்களால் இப்படி சொடக்கு போடுவோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு சத்தம் கேட்கும். இதனாலேயே இதுக்கு சொடக்கு தக்காளி அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்கு. இந்த சொடக்கு தக்காளி நீங்கள் அந்த பையை உடைக்கும் போது உள்ளே இருக்கக்கூடிய தக்காளியோட சைஸ் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சமையலுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய தக்காளியோட அளவை விடவும் சிறிதளவில் இருக்கும். சின்னதாக இருக்கக்கூடிய இந்த தக்காளியை தான் சொடக்கு தக்காளி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சாதாரணமாக ஏதோ ஒரு சேலட் சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த தக்காளி உங்களுக்கு கிடைத்ததுன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை நீங்கள் சேலடில் சேர்த்துக்கலாம். இல்லை உங்கள் அன்றாட உணவில் சமையல் செய்யும் போது எந்தெந்த இடத்துல பெரிய தக்காளி பயன்படுத்துகிறீங்களோ அதுக்கு பதிலாக இந்த சொடக்கு தக்காளியும் பயன்படுத்தலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக வித்தனோலைடு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிக அளவில் இருக்குது. இது என்ன செய்யும்னா நம்ம உடம்புல எந்த வகை புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். உங்களில் யாருக்காவது புற்றுநோய் இருக்குது, கீமோதெரப்பி எடுத்துகிட்டு இருக்கீங்க, அது மாதிரியான சிகிச்சை போயிட்டுருக்கு அப்படின்னா கூட இந்த சொடக்கு தக்காளியை உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா கேன்சர் செல் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பரவக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். நம்ம உடம்புல பொதுவாகவே புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஃப்ரீ ரேடிகல்ஸ் ஒவ்வொன்றையும் எதிர்த்து போராடும். இதனால எந்த வகை புற்றுநோயுமே உண்டாகக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா நுரையீரல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோயெல்லாம் உண்டாகக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். இதோட மட்டும் இல்லை, இதில் வைட்டமின் ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஊட்டச்சத்தும் கூடவே லியூட்டின், ஜியாசாந்தின் இது ரெண்டுமே ஒன்று சேர்ந்துருக்கு. இந்த ரெண்டு வேதிப்பொருட்கள் கூடவே நான் சொன்ன இந்த வைட்டமின் ஏ இது எல்லாமே ஒன்று சேர்ந்து கண் புரை ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாலை கண் நோய் உண்டாகக்கூடிய வாய்ப்பையும் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி கண் பார்வை திறனை நல்லா மேம்பட செய்து கண் பார்வையை கூர்மையாக்கக்கூடிய தன்மையும் பார்த்தா இதில் அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி வைட்டமின் B3 அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்து கூடவே கால்சியம் ஊட்டச்சத்து, இது ரெண்டுமே என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா நம்ம எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்து பிற்காலத்தில் ஆர்த்ரைட்டிஸ் அப்படி இல்லைன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். மூட்டு வலி இருக்குது அப்படின்னா மூட்டு வலி கூடவே மூட்டு பகுதியில் வீக்கம் இருக்குது அப்படின்னா வலி வீக்கம் ரெண்டுத்தையுமே பார்த்தா இயற்கையாகவே கம்மி பண்ணிடும். இப்போ மூட்டு வலி வீக்கம் இருக்குது அப்படின்றவங்க சொடக்கு தக்காளியை உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கலாம். இந்த சொடக்கு தக்காளி செடியோட இலைகள் இருக்கு இல்லையா, ஒரு 4 இலை எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்க வைங்க. நல்ல ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் இதை நீங்கள் குடிச்சிடலாம். இந்த சொடக்கு தக்காளி இலை தேநீர் கூட பார்த்தீங்கன்னா மூட்டு வலியை கம்மி பண்ணி இதில் இருக்க வைட்டமின் B3 அப்படின்றது எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்து பிற்காலத்தில் போன் மினரல் டென்சிட்டியை பராமரிக்கும். அதாவது எலும்போட அடர்த்தியை பராமரிக்கக்கூடிய தன்மையும் பார்த்தா இதில் அதிகமாக இருக்குது. வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் ஊட்டச்சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. சொடக்கு தக்காளியை தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கு அல்சர் நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்னா வயிறு பகுதியில் எரிச்சல், நெஞ்செரிச்சல், சாப்பிட்ட உடனே புளிச்ச ஏப்பம் வராமல் இருக்கிறது, இந்த பேர்னிங் சென்சேஷனை இயற்கையாகவே கம்மி பண்ணிடும் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற முக்கியமான ஊட்டச்சத்து. கூடவே வயிறு பகுதியில் ஏதாவது புண்ணு இருக்குது, இல்லை வாய் புண், நாக்கு புண், உதட்டு பகுதியில் புண்ணு இருக்குது அப்படின்னா எந்த வகை புண்ணாக இருந்தாலும் அந்த புண்ணோட ரணத்தை சீக்கிரமே ஆற்றுறதுக்கும் இந்த வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற முக்கியமான ஊட்டச்சத்து ரொம்பவே உதவியாக இருக்கும். இது கூடவே சொடக்கு தக்காளியை தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கெல்லாம் பார்த்தா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான வைட்டமின் சி ஊட்டச்சத்தும் இதில் அதிக அளவில் இருக்குது. இதோட மட்டும் இல்லை, இரும்பு ஊட்டச்சத்து அதிகமுள்ள ஒரு உணவு இது. இந்த இரும்பு ஊட்டச்சத்து அப்படின்றது ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்கும். ரொம்ப குறிப்பாக இரத்த சோகை நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையே தடுத்து அயன் டிஃபிஷியன்சி அனிமியா உண்டாகக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும் அப்படின்னும் ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இதோட மட்டும் இல்லை, சொடக்கு தக்காளியை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரவங்களுக்கு நம்ம உடம்புல 4 முக்கியமான உடல் உறுப்புகளை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் முக்கியமான உடல் உறுப்பு மூளை உறுப்பு, ரெண்டாவது இதயம் உறுப்பு. மூளை இதயம் உறுப்பு ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். இதனால் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். உயர் ரத்த அழுத்தம் அதாவது ஹை பிபி உண்டாகக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணி இதயம் உறுப்பையே ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். மூளைக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கிறது மூலமாக பார்த்தா ஞாபக சக்தியை நல்லா அதிகப்படுத்தும். ரொம்ப குறிப்பாக படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பெரிய தக்காளி எப்படி அவங்க அன்றாட உணவில் சேர்க்குறீங்களோ அதே மாதிரி இந்த சொடக்கு தக்காளியும் அவங்க அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்குறத ஒரு பழக்கமாக கொண்டு வரலாம் பெற்றோர்கள். சொடக்கு தக்காளியை தொடர்ச்சியாக சின்ன வயசுலேருந்தே சாப்பிடக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தா பிற்காலத்தில் அல்சீமர், டிமென்ஷியாலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிட முடியும். அதாவது ஞாபக மறதி நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி மூளை உறுப்பை சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். மூணாவது முக்கியமான உடல் உறுப்பு கல்லீரல் உறுப்பு. கல்லீரல் உறுப்பில் தேங்கி இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளையும் வெளியேற்றம் செய்து கல்லீரல் உறுப்பை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். கல்லீரல் சம்பந்தப்பட்ட மஞ்சள் காமாலை, லிவர் சிர்ஹோசிஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் இல்லை, நாலாவது ரொம்ப முக்கியமானது சிறுநீரகம் அப்படின்ற கிட்னி ஸ்டோன் உண்டாகக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும். அதே சமயம் சிறுநீரகத்தில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றம் செய்து சிறுநீர் அதிகமாக பெருக்கும். அதாவது சிறுநீர் பாதையில் ஏதாவது தொற்று இருக்குது அப்படின்னா அதையும் சிறுநீர் அதிகமாக பெருக்கி சிறுநீர் பாதை தொற்று உண்டாகக்கூடிய வாய்ப்பையும் பார்த்தா ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது. அதிக அளவில் டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் பார்த்திங்கன்னா ஜங்க் ஃபுட் அதிகமாக சாப்பிட்றதால உடல் பருமன் ஏற்படுது இல்லையா? உடல் எடை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கு இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். உடல் எடையை பராமரிக்கும். உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமே இயற்கையாகவே உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கும் சொடக்கு தக்காளி உங்கள் அன்றாட உணவில் கட்டாயம் சேர்க்கணும். தொடர்ச்சியாக சின்ன வயசுலேருந்து சொடக்கு தக்காளி சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கெல்லாம் பார்த்தா பிற்காலத்தில் நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக டைப் 2 டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்ற ஒரு நோய் பாதிப்பு, நீரிழிவு வகை உண்டாகக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். நீரிழிவு ஏற்கனவே இருக்குது அப்படின்றவங்களுக்கு உங்கள் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கும். இதோட மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு பார்த்தா உடம்புல கட்டி இருக்கும். அந்த கட்டி நாள் பட்டு கரையாமல் அப்படியே இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கவங்களாம் என்ன செய்யலாம், இந்த சொடக்கு தக்காளி செடியோட இலைகள் நீங்கள் எவ்வளோ இலை எடுக்கிறீங்களோ, ஒரு கைப்பிடி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு சம அளவு இந்த சொடக்கு தக்காளி பழம் எடுத்துக்கணும். அதுக்கு சம அளவில் மஞ்சள் எடுத்துக்கணும். சொடக்கு தக்காளி பழம், இலை கூடவே மஞ்சள், இது மூணுத்தையும் நல்லா திக்காக அரைத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைத்துக்கோங்க. அரைத்து விழுது மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைத்து எடுத்துக்கலாம். அம்மி இருக்குன்னா அம்மியிலே நல்லா திக்காக அரைத்து விழுது மாதிரி எடுத்துக்கலாம். இதை உங்கள் உடம்புல கட்டி எங்கே இருக்கோ அதுக்கு மேலே எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் மாதிரி தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு 2 வாட்டின்னு 10 நாட்கள் வரைக்கும் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் தடவிட்டே வந்தீங்கன்னா கட்டி மேலே கட்டி சீக்கிரமே நாளடைவில் கம்மியாகிறதோட மட்டும் கிடையாது, கட்டினால் உண்டாகக்கூடிய வலியையும் சீக்கிரமே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா சொடக்கு தக்காளியில் அதிக அளவில் இருக்குது. இதை இன்டேக்காகவும் நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டே வரும்போது பார்த்தா இதில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணம் அப்படின்றது அந்த கட்டியை சீக்கிரம் கரையிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதனால் இந்த சொடக்கு தக்காளி தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்குறத கண்டிப்பாக ஒரு பழக்கமாக கொண்டு வரணும். அதுலேயும் வளர்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே சொடக்கு தக்காளி சாப்பிட கொடுக்கறதால ஏகப்பட்ட நோய் தொற்று பாதிப்பு பிற்காலத்தில் வரக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி ஆரோக்கியமாக வாழறதுக்கு இந்த உணவும் ரொம்பவே உதவியாக இருக்கும். Thank you.